ஜெய் ஸ்ரீராம். ஜி, நம்ம ராம ஜென்மபூமி இன்னைக்கு நம்ம அஹ், எல்லாரோட முயற்சியிலையும் நம்ம பாரத பிரதமர் எல்லாரோட இதுலேயும் இன்னைக்கு பிரம்மாண்டமான ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வீடுகள் தோறும் எப்படி நடத்துங்கிற விஷயம் சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டாம் தேதி ராம ஜென்ம பூமியில் பிராண பிரதிஷ்டை அன்னைக்கு பண்ண போகிறாங்க. நம்ம பாரத பிரதமர் மோடிஜியோட கையால் அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணப்பட போகுது. அன்னைக்கு ஒரு மணிக்கு பிராண பிரதிஷ்டை முடிஞ்சிடும். அந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் நம்ம கொடுத்துருக்கிற அக்ஷதையை அதுக்கு முன்னாடி பூஜா ரூமில் வச்சு இன்றைக்கே வச்சிடணும். அதை அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு நம்ம எல்லாரும் அந்த அக்ஷதையை எடுத்து நம்ம தலையில் போ வச்சுக்கணும். அதே மாதிரி சிறியவங்க தான் நம்ம நம்ம அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு இந்த அக்ஷதையை போடணும். அதே போல் அன்றைக்கி பஞ்ச தீபம் எல்லா இடத்துலையும் அஞ்சு அஞ்சு விளக்கு ஏற்றி வைக்கணும். அன்றைக்கி மாலையில் தீபாவளி மாதிரி பாரத நாடு முழுக்க அன்றைக்கி இந்த தீபம் ஒலி ஒளி எல்லா இடத்துலையும் தீபத்தின் ஒளி பரவணும். தீபாவளி மாதிரி ராமர் வனவாசம் முடிஞ்சு மீண்டும் அயோத்திக்கு வர நாளும் அதே திதியில் அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம நாட்டுக்கு எல்லா போய் போன எல்லா கஷ்டங்களும் போய் எல்லா சுபிட்சமும் நன்மையும் வரப்போகிற ஒரு நல்ல நாளாக பாரத நாட்டுக்கு புதிய ஒரு வரலாற்று எழுதுகிற ஒரு நல்ல நாளாக அது அமையும். அது எல்லாரும் இதை செய்யணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். அம்மா வணக்கம். நம்ம அயோத்தியில் நடக்கிற அந்த கும்பாபிஷேகம் அழைப்புதலை நம்ம போய் கலந்துக்க முன்னாடி உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு, அதை பற்றி என்ன ஒன்று சொல்லுங்க.
என் பேர் சத்யா முருகானந்தம். நான் குமரையா கோயிலேருந்து இருக்கேன். எங்கள் இல்லத்தில் வந்து இன்றைக்கி என்னவோ இன்றைக்கி எனக்கு பிளெஸ்ஸிங்கான நாள் போல். அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயம், யாருக்குமே கிடைக்காத விஷயம் எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். அப்பா சொன்ன மாதிரியே வழிமுறைப்படுத்தி நான் வீட்டில் இது பண்ணுவேன்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய.